Thalaivar Rajinikanth அவர்கள் நேற்று திருமண நாளை ரொம்பவே சிம்பிளாக வீட்டிலேயே கொண்டாடி இருக்காங்க. அந்த புகைப்படம் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த புகைப்படத்தை சோசியல் மீடியாக்களில் ஷேர் பண்ணியிருக்கிறது அவங்களுடைய இளைய மகளான சௌந்தர்யா அவர்கள் தான் அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்திருக்காங்க. Thalaivar Rajinikanth அவர்களுக்கு லதாமா ஒரு செயின் ஒன்று கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. கூடவே பார்த்திங்கன்னா தலைவரும் அவங்க மனைவியான latha rajinikanth அவர்களும் ரிங்கும் மாற்றிருக்காங்க. அதாவது ஒரு திருமணமான ஒரு கப்புள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக வாழ்கிறவங்க தான் நம்ம தலைவரும் திருமதி latha rajinikanth அவர்களும். அதுவும் தலைவர் இவ்வளோ பெரிய ஒரு உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு Superstar, உச்ச நட்சத்திரம், அவருக்கு மனைவியாக இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா தலைவரை எவ்வளோ விமர்சனம் பண்ணுறாங்களோ அதை இவங்களும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அவ்வளோ பிரச்சனைகளை கடந்தும் இவ்வளோ தூரம், அதாவது 43 வருஷம் கணவன் மனைவியாக வாழ்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அன்பு விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இல்லைன்னா இது சாத்தியமே கிடையாது. தலைவரும் சரி, தலைவரோட மனைவியான லதாமாவும் சரி, இவ்வளோ விட்டு கொடுத்து அன்பாக பாசமாக போகிறது தான் அவங்களோட இவ்வளோ வருஷ இந்த ஒற்றுமைக்கு காரணம். இவங்களோட இதே ஒற்றுமை கடைசி வரையும் தொடரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இருவருக்குமே மன நிம்மதியும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் என்றும் நிலைத்திருக்க தலைவரோட ரசிகர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.